Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனல். நிறைய கோவில்களை பற்றி நிறைய விஷயங்கள், கோவில்களில் என்னென்ன சிறப்புகள்லாம் இருக்குது, எதை மாதிரி தெய்வங்களை வழிபட்டால் எதை மாதிரி பரிகாரங்கள் கிடைக்கும், எந்த நோய்க்கு என்ன விடுதலை கிடைக்கும், இது மாதிரிலாம் நிறைய வந்து நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு திருவண்ணாமலையை பற்றி நம்ம ஏற்கனவே பதிவில் பார்த்துருக்கோம். திருவண்ணாமலை வந்து என்னென்ன விசேஷங்கள்லாம் இருக்குது, என்னென்ன சிறப்புகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இன்றைக்கி திருவண்ணாமலையில் அஷ்டலிங்கங்கள் வந்து வழிபாடு பண்ணினா என்ன பலன் கிடைக்கும், திருவண்ணாமலையோட அஷ்டலிங்கங்கள் வழிபாடு எப்படி பண்ணணும், எப்படி எதை மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலையை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். திருவண்ணாமலையில் ஒவ்வொரு நாளுமே இரவு பகல் எந்த நேரம் வேணாலும் நம்ம வந்து கிரிவலம் வந்து பண்ணலாம். பௌர்ணமிக்கு மட்டும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அங்கே திருவண்ணாமலை வாழறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா காலையில் எழுந்து வாக்கிங் போகிற மாதிரி கடகடன்னு ஒரு ரவுண்டு சுற்றிட்டு கிரிவலம் பண்ணிட்டு வந்துடுவாங்க. இது வந்து தினமுமே பல பேர் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அங்கே. இங்கே வந்து பௌர்ணமி அமாவாசை நாட்களில் கிரிவலம் வந்து பண்ணுறது ரொம்ப அற்புதமான பலன்களை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருவண்ணாமலை கிரிவல பாதையானது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 14 கிலோமீட்டர் தூரம் வந்து கொண்டதாக வந்து அமைஞ்சிருக்கு. கிரிவலம் செல்லும் பாதை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மலையை சுற்றிலும் விநாயகர், முருகன், அம்பாள், சிவன் கோவில் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 99 கோயிலுக்கு மேலேயே வந்து இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கிரிவல பாதையில் வந்து 300 குளங்கள் வந்து கிட்டத்தட்ட 300 குளங்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரமண மகரிஷி, விசிறி சாமியார் போன்று பல மகான்கள் ஆசிரமமும் அந்த அங்கே மடங்களும் அங்கே வந்து இருக்குது. இன்றைக்குமே சித்தர்கள் வந்து பல பேர் வந்து அங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறதாகவும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப வந்து விசேஷமானது இந்த கிரிவல பாதையில் இருக்கிற 8 லிங்கங்கள், அதாவது அஷ்டலிங்கங்கள். இந்த அஷ்டலிங்கங்களை ஒரு குறிப்பிட்ட தூரம் இடைவெளியில் ஒவ்வொரு திசையை நோக்கியதாக அமைக்கப்பட்டிருக்கு. இந்த திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில்லேருந்து பார்த்தீங்கன்னா 8 திசையிலையும் 8 அஷ்டலிங்கங்கள் இருக்குது. இந்த அஷ்டலிங்கங்களை வழிபட்டால் பல நன்மைகள் சேரும், தீமைகள் விலகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருவண்ணாமலையை முக்தி தரும் தலங்களில் முதன்மையான தலமாக வந்து கருதப்படுறோம். இங்கேயே சிவன் வந்து மலையாக காட்சி தருவதாக நம்ம வந்து நம்பப்படுறோம். கோவிலை வலம் வரும்போது இந்த மலையை வலம் வருவதும் ரொம்ப ரொம்ப பிரபலமாக இன்றைக்கும் இருந்துகிட்ருக்கு. பல பேர் வந்து பௌர்ணமிக்கு பௌர்ணமி வந்து விழா கோலமாக வந்து கிரிவலத்தை வந்து வலம் வந்துட்டுருக்காங்க. முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது இந்திரலிங்கம் அப்படின்னு சொல்கிறது. கிரிவல பாதையில் முதல்ல அமைஞ்சிருக்கிற லிங்கம் வந்து இது அப்படின்னே சொல்லலாம். இந்த லிங்கத்தை தேவர்களோட தலைவனான இந்திரன் வந்து பிரதிஷ்டை பண்ணதா வந்து ஒரு புராண கதை வந்து சொல்லுது. தினமுமே இந்திரன் இந்த லிங்கத்தை வழிபட்டு செல்வதாகவும் சொல்லப்படுது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சித்தர்கள் வந்து நடந்து போயிட்டு இருப்பாங்க. நிறைய பேருக்கு காட்சி கொடுத்ததா இன்றைக்குமே வந்து நம்பப்படுது. ரொம்ப ரொம்ப அதிசய வாய்ந்த ஸ்தலங்களில் திருவண்ணாமலையும் ஒன்று.
அதே சமயம் இந்திரன் பதவி நிலைக்க வேண்டும் அப்படிங்கிறதுனால இந்திரன் அண்ணாமலையாரை வழிபட்டதாகவும் அவருக்கு சிவபெருமான் சுயம்பு லிங்கமாக காட்சி தந்ததாகவும் மற்றொரு தகவலும் வந்து இங்கே வந்து சொல்கிறாங்க. இந்த லிங்கத்தை வழிபட்டோம் அப்படின்னாக்கா செல்வம் பெருகும், பதவி உயர்வு கிடைக்கும், பணியிட மாற்றம் கிடைக்கும், பாதுகாப்பான வேலை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த லிங்கத்தை வழிபட்டால் நிச்சயமாக அது நடக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம வழிபட வேண்டிய லிங்கம் அக்னி லிங்கம். இரண்டாவதாக இடம்பெற்றுள்ள லிங்கம் இது. தென்கிழக்கு திசையை நோக்கி அமைஞ்சிருக்கிற லிங்கம் இது. கிரிவலை பாதையில மற்ற அனைத்து லிங்கங்களும் பார்த்தீங்கன்னாக்க வலதுபுறம் அமைஞ்சிருக்க அக்னி லிங்கம் மட்டும்தான் வந்து இடதுபுறமா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த லிங்கத்துக்கு கீழே புறம் அக்னி தீர்த்தம் அமைஞ்சிருக்கிறதாகவும் சொல்றாங்க. சந்திரனுக்கு சிவபெருமான் லிங்க வடிவமாக காட்சி தந்த இடம் அப்படின்னு சொல்லப்படுது. அக்னிலிங்கத்தை வழிபட்டா நோய்கள் விளங்கும், பயம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா, எதிரிகள் தொல்லை இருந்தது அப்படின்னா அதெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப ரொம்ப அருமையான சந்திரன் வழிபட்ட லிங்கமாக கருதப்படுறதுனால சந்திர தோஷம் உள்ளவர்கள் கூட இந்த லிங்கத்தை வந்து வழிபட்டோம் அப்படின்னாக்கா சந்திர தோஷம் முற்றிலும் வந்து விலகும். சந்திரனால் ஏற்படக்கூடிய தீயது ஏதாவது இருந்துச்சுன்னா அதுவும் விலகும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக கிரிவல பாதையில மூன்றாவதாக அமைஞ்சிருக்கிறது யமலிங்கம். தென் திசையை நோக்கி இந்த லிங்கம் வந்து அமைஞ்சிருக்கு. யமதர்மன் இந்த லிங்கத்தை வந்து நிறுவி வழிபட்டதாக வந்து சொல்றாங்க. பூமியில மனிதர்களோட உயிரை எடுக்க வரும் யமதூதர்கள் இந்த லிங்கத்தை வழிபட்ட பிறகுதான் தாங்க செல்ல வேண்டிய இடத்திற்கு செல்வதாக இன்னைக்குமே வந்து நம்பப்படுது. இந்த லிங்கத்தை வழிபட்டா யம பயம் நீங்கும், நீதி நெறி நிலைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. செல்வம் வளம் பெருகும் அப்படின்னு சொல்றாங்க. யாருக்காவது மரண பயம் இருந்துச்சு அப்படின்னா இந்த யமலிங்கத்தை வழிபட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த யம பயம் மரண பயம் அத்தனையும் வந்து விலகும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. திருவண்ணாமலை கிரிவல பாதையில அமைஞ்சிருக்கிற நான்காவது லிங்கம் வந்து நிருதி லிங்கம். தென்கிழக்கு திசையில அமைஞ்சிருக்கு இது. சனி தீர்த்தம் அருகே இந்த லிங்கம் வந்து அமைஞ்சிருக்கு. அஷ்டத்திக்கு பாலகர்கள் ஒருவரான நிருதீஸ்வரருக்கு சிவன் காட்சி கொடுத்த இடம் ஆக இது வந்து கருதப்படுது. சிவபெருமான் பார்வதிக்கு காட்சி கொடுத்ததும் இந்த இடத்துல தான் அப்படின்னு வந்து இன்னொன்னு சொல்றாங்க. நிருதிலிங்கத்தை வழிபட்டா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஜென்ம சாபம் இருந்துச்சு அப்படின்னா அது நீங்கும். நிலைச்சு புகழ் வந்து வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு நிலைச்ச புகழ் கிடைக்கணும் அப்படின்னா இந்த லிங்கத்தை வழிபட்டா போதும், நிலைச்சு வந்து புகழ் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்ததாக திருவண்ணாமலையில ஐந்தாவதாக அமைஞ்சிருக்கிற லிங்கத்தோட பெயர் வந்து பார்த்தீங்கன்னா வருணலிங்கம். இது மேற்கு திசையை நோக்கி அமைஞ்சிருக்கு. இந்த லிங்கத்துக்கு அருகே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள தீர்த்தம் வருண தீர்த்தம் அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. கிரிவலம் சென்ற வருண பகவானுக்கு சிவபெருமான் நீர்ல வடிவில காட்சி கொடுத்த இடம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இங்கே வந்து வருணலிங்கம் உருவாகி வந்து இருக்கு. இந்த லிங்கத்தை வழிபட்டால் நீர் சார்ந்த நோய்கள், கொடிய நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியம் வந்து மேற்படும். சனி பகவானோட அருள் வந்து கிடைக்கும் அப்படின்னு முற்றிலும் மக்கள் வந்து நம்பிட்டு இருக்காங்க. உடல் நோயை குணமாகணும் அப்படின்னா இந்த வருணலிங்கத்தை வழிபட்டா போதும், நிச்சயமாக உங்களுக்கு குறைகள் வந்து தீரும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருவண்ணாமலை கிரிவல பாதையில் ஆறாவதாக அமைஞ்சிருக்கிற லிங்கத்தோட பேர் வாயு லிங்கம். வடமேற்கு திசையில இந்த லிங்கம் வந்து அமைஞ்சிருக்குங்க. இது வாயு பகவானால நிறுவப்பட்டு பிரதிஷ்டை பண்ணி லிங்கத்தை வந்து வழிபட்டது அப்படின்னு வந்து சொல்றாங்க.
இங்க வாயு பகவானுக்கு சிவபெருமான் வந்து பஞ்சகிருத்திகா அப்படிங்கிற தேவலோக மலர்கள் நறுமணமாக காட்சி கொடுத்ததாக சொல்லப்படுது. இந்த லிங்கத்தை வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு கண் திருஷ்டி இருக்கு அப்படின்னாக்க அது வந்து விலகும். வீட்டில் வந்து தீயது ஏதாவது சக்தி இருந்ததுன்னா அது விலகும். இதய நோய்கள் வந்து நீங்கும், மன நிம்மதி உண்டாகும். சுவாச தொடர்பான நோய்கள் வந்து குணமாகணும் அப்படின்னா இந்த வாயுலிங்கத்தை வழிபட்டா போகும், அத்தனை விஷயமும் வந்து கைகூடி வரும் அப்படின்னு வந்து இன்னமும் மக்கள் வந்து நம்பிக்கையா வந்து வழிபட்டுட்டு இருக்காங்க. அடுத்ததாக ஏழாவதாக கிரிவல பாதையில அமைஞ்சிருக்கிற லிங்கத்தோட பேர் குபேரலிங்கம். இந்த லிங்கம் குபேரலிங்கத்தை நிறைய பேர் வந்து வழிபட்டுட்டு இருப்பீங்க. குபேரன் இந்த இடத்துல இருந்து தான் அண்ணாமலையாரை வணங்கி இழந்த செல்வத்தை மீண்டும் பெற்றதாக ஐதீகம் இருக்கு. இந்த பதிவு, இந்த குபேரலிங்கத்தை பத்தி நான் ஏற்கனவே தனி பதிவு வந்து போட்டிருக்கேன். எங்கெல்லாம் குபேரலிங்கம் இருக்கும் அப்படிங்கிறதும் நான் வந்து சொல்லியிருக்கேன். செல்வ செழிப்போடும் வாழ இந்த லிங்கத்தை வந்து வழிபட்டா போதும், அத்தனை செல்வங்களும் நம் கை தேடி வரும் அப்படிங்கிறது நம்பிக்கையா இருந்துட்டு இருக்கு. இந்த குபேரலிங்கம் அவ்வளோ சக்தி வாய்ந்த லிங்கம். இழந்த செல்வத்தை மீட்கிறதுக்கு இந்த லிங்கம் வந்து நமக்கு வந்து உதவிகரமாக இருக்கும். கிரிவல பாதையில அமைஞ்சிருக்கிற லிங்கம் ஈசானிய லிங்கம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. வடகிழக்கு திசையில இந்த லிங்கம் வந்து அமைஞ்சிருக்கு. நந்தி பகவான் கிரிவலம் வந்த போது அண்ணாமலையாரோட தரிசனம் பெற்ற இடம் இது அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த லிங்கம் ஈசானிய தேவரால் நிறுவப்பட்டது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சிவபெருமான் ஒரே வந்து நிலையானவர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். சிவபெருமான் ஒருவரே நிலையானவர் அப்படிங்கிறது உணர்த்துவதற்காக தான் இந்த லிங்கத்தோட தாத்பரியம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த லிங்கத்தை வழிபட்டால் அனைத்து கலைகளிலும் வந்து தேர்ச்சி பெறலாம், அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட சந்தேகம் கிடையாது. நினைத்த காரியங்கள் அத்தனையும் நடக்கணும் அப்படின்னாக்கா இந்த லிங்கத்தை வழிபட்டா போதும், நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. கிரிவலம் வந்து தொடங்கும் போது அண்ணாமலையார் கோவிலுக்கு முன்பு துவங்கி அதே இடத்துல மீண்டும் கிரிவலத்தை வந்து நிறைவு செய்யணும். அப்படி நிறைவு செய்யும் போது இந்த 8 லிங்கத்தை வந்து மறக்காம தரிசனம் பண்ணுங்க, அத்தனை விஷயங்களும் கைகூடி வரும். கிரிவலம் செல்பவர்கள் கிரிவல பாதையில் இடதுபுறமாக மட்டுமே நடந்து செல்ல வேண்டும். மலையை ஒட்டி வலதுபுறத்தில் தேவர்கள், சித்தர்கள், முனிவர்கள் ஆகியோர் கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை தரிசிப்பதாக இன்னைக்கும் வந்து ஐதீகம் இருந்துட்டு இருக்கு. அதனால இந்த திருவண்ணாமலையில கிரிவலம் போகணும்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக இந்த 8 லிங்கத்தோட வழிபாடு உங்கள் வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கிற அத்தனை குறைகளும் நீங்கி உங்களுக்கு அத்தனையும் கைகூடி வரணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் உள்ள இறைவனை வேண்டிக் கொண்டு வேற ஒரு அருமையான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.